சுந்தர முதலியார பூபதி கொலை பண்ணதை என் கண்ணால பார்த்தேங்கிறதுக்கு ஸ்டேட்மெண்ட் இது. இதுல நீ கையெழுத்து போடணும், அப்புறம் என் இஷ்டத்துக்கு இணங்கணும்.
முடியாது
அதுதான் என்கிட்ட நடக்காது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
மிஸ்டர் முதலியார், நானும் அந்த முடிவுக்கு தான் வந்துட்டேன்.
ஆஹா, அப்படின்னா என் பக்கத்துல ஜாலியா வந்து உட்கார.
<laughs> உங்க பக்கத்துல உட்கார யோக்கியதை வேணாமா?
பாப்பா விளையாடாத, உன் நிலைமை உனக்கு தெரியல.
அதை தான் நானும் சொல்றேன், உங்க நிலைமை உங்களுக்கு தெரியல.
பாப்பா, அளவுக்கு மீறி என் பொறுமையை நீ சோதிக்கிற. என் ஆதீனத்துல இருக்க அடிமையை போல கொடுமை பண்ணலாம், மிருகத்தை போல நடத்தலாம்.
என்ன என்ன நீங்களும் அப்படிதானே நடக்கிறீங்க?
நான் நடக்கிறேனா?
சந்தேகம் என்ன? உங்க செய்கை அப்படிதானே இருக்கு.
ம், மனிதத்தன்மையா நடந்தாதான் அதுக்கு மதிப்பு கிடையாத.
<laughs> அது உங்களை போல பகுத்தறிவை பறி கொடுத்த பெரிய மனுஷாலின் அபிப்பிராயம்.
ஏய், நீ கூண்டுல அகப்பட்ட கிளி.
கிளி இல்ல, நான் கூண்டு புலி. கிளின்னு நினைச்சு கூண்டுல அகப்பட்ட வேடன் நீ. எனக்கும் இந்த வீட்டுல உதவிக்கு ஆள் இருக்குன்னு தெரியாம உதறாதே.
என்ன இந்த வீட்டுல உனக்கு உதவியா? <laughs> என்னம்மா பூச்சி காட்டுற?
ஆமா, நீங்க குழந்தை, உங்ககிட்ட பூச்சி காட்டுறேன். மரியாதையா வெளியே போயிடு. கிட்ட வந்த ஐயோ.
கிட்ட வந்தா என்ன செய்வ? உனக்கு அவ்வளவு திமிரா?